பேச பேச அப்பெல்லாம் எனக்கு புதுசு. அதை கேட்டு காது தோட கேட்டுட்டு இதில் வந்து நம்ம விடவே கூடாது. எத்தனை பேருக்கு நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் நம்ம யாருன்னா எப்படின்னா போட்டோம், நம்ம வந்து சேர்ந்தோம்னா அதிலிருந்து கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்சி, ஆனால் எனக்கு ஏன் இன்கம் வரலன்னு கேட்கவே மாட்டேன் மீட்டிங்கில். அந்த அளவுக்கு எனக்கு நம்ம குரோபதி மேலே உயிர். சின்ன ஒரு என் உடம்புல ஓடுற நரம்பு கூட என் குரோபதி தான். அன்னைக்கு என் பேச்சு மூச்சு நாடி நரம்பு அனைத்தும் என் குரோபதி தான்.
நரம்பு திசை அனைத்தும்
எங்கே போனாலும் எங்கள் பொண்ணு கூட நான் வேலையில் இருந்தேம்மா ஒரு டீ கூட குடிக்க மாட்டேன். போய் நான் மா என் குரோபதி தான் என் உயிர், எனக்கு டீ வேணாம்னு சொல்லிடுவேன். அப்புறமேட்டு நான் தான் வந்து சாப்பிடுவேன், அப்புறம் பேசுவேன். அதே போல் பேண்டசின்னு ஒன்று வந்து திறந்தாங்க. அதில் அண்ணா சொன்னார், அம்மா பேண்டசி எம்டி அறிவிப்பு அறிவிப்பு கொடுக்க போகிறாரு, செல்லில் மீட்டிங் கேளுன்னாரு. கேட்டுக்கினே இருந்தேன். அக்டோபர் ரெண்டாம் தேதி நாலு மணிக்கெல்லாம் வந்துட்டேன் நான். டியூட்டி ஆகுது வீட்டி ஆகுது, நம்மளுக்கு பேண்டசி தானே முக்கியம்னு சொல்லிட்டு வந்து இதே போல் தான் நம்ம ரவுண்டு கட்டிங்கிற மாதிரியே வந்து இருபது பேர் வந்து உக்காந்தோம்.
வேலை வாட அப்புறம் பார்த்துக்கலாம்.
அதில் அண்ணன் என்ன சொன்னார், பாபு அம்மா செல்லை வாங்கிக்கோ, அவங்களுக்கு ஐட்டு போடு, யாருக்கும் போடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் மின் முன்ன எனக்கு தான் வாய்ப்பு கொடுத்தாரு. அதனால் அந்த செகண்டே எனக்கு ஓப்பன் ஆகி நான் அனுப்புனது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஸ்பான்சர் எனக்கு ஒரு நூறுரூபா. உடனே ரெண்டு பேர் அந்த நிமிஷமே எனக்கு அனுப்பிட்டாங்க. பாபுன்ற டாக்டரு அவர் புள்ள எனக்கு அப்டேட் அப்செட் கொடுத்து அவர் செல்லே தொடலை, எனக்கு தான் பண்ணிக்கிறார். உடனே நாலு பேர் அனுப்புனாங்க. அந்த காசு யாருக்கு போச்சு? நமது எம்டி ஐயாவுக்கு போகுது. எனக்கு ஒரு சிரிப்பு வந்துச்சு பாரு, ஆனந்த சிரிப்பு எனக்கு அன்னைக்கு நைட்டு கணேசமூர்த்தின்னு வருது. உடனே அப்கிரேட் அப்செட் பண்ணிட்டோம்.
ம் ம் அது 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 ஒரே நாள்ல ரெண்டு லெவல் வாங்கிட்டீங்க.
அப்புறம் அன்னைக்கு நைட்டு பத்து மணிக்குள்ள ரெண்டு ரவுல் வந்துடுச்சு.
ரைட்டு, ரெண்டு லெவல் அதில்
அப்புறம் அந்த காசு அப்கிரேட் அப்செட் பண்ணி ஒரு கோனிங் ஐடி போட்டு எனக்கு நிகர லாபம் ரெண்டாயிரம் வந்துடுச்சு. சரி இதுக்கு மேலே நம்ம வீட்டுக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அண்ணா என்னன்னாரு, இங்கே இருந்துருமானார். அப்புறம் எனக்கு என் டீமில் பத்து பேர் கொடுத்துக்கிறேன் நான். அப்புறம் வந்து என் அதான் என் ஃப்ரெண்டு அவங்க பன்னெண்டு பேர் கொடுத்துக்கிறாங்க. இன்னும் ஒரு அம்மா மூணு பேர் கொடுத்துக்கிறாங்க. அற்புதமான எனக்கு ஒரு இந்திரா வெங்கடேசன்ற அற்புதமான பெண்மணி கிடச்சிச்சு. அது என் பேச்சு நம்பவே இல்லை. மாங்காடு பாண்டி அண்ணனும் நானும் பேசின பிறகு தான் அந்த அம்மா நம்பி அப்புறமேட்டு வந்து அதில் இணைஞ்சு இன்னைக்கு அவங்க இருபது பேர் கொடுத்துறாங்க.
உண்மைண்ணே
என் டீமை பெரிய லெவலில் ஆக்கணும்னு எனக்கு அருகம்பில் போல் வளர்த்து ஆலமரம் போல் படரணும். நம்ம குரோபதின்ற உயிர் தான் என் பேச்சு மூச்சுலாம். ஆலமரத்தில் ஒரு ஒரு விழுது எவ்வளோ எந்த அளவுக்கு கீழே ஊனுதோ அதே போல் நம்ம எல்லாரும் ஆணி வேறா இருக்கணும். குடும்பத்தில் நம்ம அந்த குரோபதி குடும்பம் எல்லாருமே நம்ம இந்த குரோபதியால் எவ்வளோ பெரிய வாய்ப்பு. அண்ணன்லாம் பே பேசுகிறாங்க மீட்டிங்கில், பாலகிருஷ்ணன் அண்ணன், அசோக் அண்ணன், தர்ஷன் அண்ணன், leo எல்லாரும், நம்ம டிஎஸ்கே பரந்தாமன் அனைவரும் பேசுறதில் கேட்டு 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 எனக்கு மகிழ்ச்சியாக அந்த டைமு வந்து மீட்டிங் பன்னெண்டு மணி ஆரம்பிச்சுன்னா எங்கன்னா சந்து எங்கனா கொந்து எங்கனாக்குதான்னு போய் கேட்டு நாலு வார்த்தை பேசினா தான் எனக்கு நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு என் உயிர். அதை அதை பேச முடியாதனால சூப்பர்வைசர் மேனேஜர் வந்துட்டாங்கன்னா செல்லை ஆஃப் பண்ணி பாக்கெட்டில் போட்டுக்கணும் போயிடுவேன். என்ன பண்ணுறேன் வாசிக்கம்மான்னு கேட்டேன், இல்லை சார் இதோ இந்த வேலை தான் செய்கிறேன் சார், இதோ வந்துட்டேன் சார், சொல்லுங்கள் சார் அப்படின்னு ஓடுவேன். அந்த அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் பயந்துக்குன்னு என் குரோபதி தான் உயிருன்னு சொல்ல. இன்னைக்கு வந்து என் குரோபதி தான் இன்னைக்கு நான் எல்லா மக்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கோட்டீஸ்வரரும், நான் மிகப்பெரிய கோட்டீஸ்வரி.
வாசுகி அம்மா தான் முதல்ல கோடீஸ்வரி அம்மா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நான் மிகப்பெரிய கோடீஸ்வரி.
மகிழ்ச்சி.
அதே தான்.
அதனால என்னுடைய எல்லாருமே சொல்றேன், நான் ரெண்டு மாசம் ஆச்சு கோயம்புத்தூர் டிக்கெட் புக் பண்ணி. ஏன்னா நம்ம வந்து நம்ம குடும்ப நிகழ்ச்சி, அதுக்கு வந்து அண்ணன் சொல்றாரு, பாலகிருஷ்ண அண்ணனும் சொல்றாரு, அசோக் அண்ணன் சொல்றாரு, ஏன் என்ன டிக்கெட் புக் பண்ணல, பண்ணுங்க பண்ணுங்க. எனக்கு அப்படியே கண்ணுல த- உண்மையிலே சொல்றேங்க, நான் உள் மனசோட சொல்றேன், நம்ம எல்லாரும் தலைவருங்க தான் வந்துக்கிறீங்க. எனக்கு அப்படியே தண்ணி வரும் கண்ணுல. என்னடா ஐயாயிரம் ரூபாய் சென்ட் பண்ணவங்க கூட ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க.
ஆனந்த கண்ணீர்.
நம்ம குரோபதி மீட்டிங்ல இப்படி வரமாட்டேன்றாங்களே, அவங்க என்ன புரிஞ்சுக்கினாங்க? ஒரு அமெரிக்காக்கார எம்டி அங்க போய் நம்ம பல லட்சங்களை கொடுத்தோம், அந்த மூஞ்சியை பார்க்கல, எம்டி மூஞ்சியும் பார்க்கல, அமெரிக்காக்காரனையும் பார்க்கல. நம்ம தமிழ்நாட்டுல இப்படி ஒரு அற்புதமான மாமனிதர் கிடைச்சிக்கிறாரு நமது எம்டி ஐயா. அவருக்கு டெய்லி என் குரோபதியை பத்தி அரை மணி நேரம் நான் என் சாமி கும்பிடுவேன். என்னுடைய வே வேலையை போய் ஜாயின் பண்ணி கார்டு பஞ்சிங் பண்ணிட்டு என் குரோபதி உறவினர் அனைவரும் நல்லா இருக்கணும் முருகா, என் எம்டி ஐயா நல்லா இருக்கணும், எனக்கு அறி அறிமுகப்படுத்தின பாண்டிய அண்ணன் நல்லா இருக்கணும், பாலகிருஷ்ண அண்ணன் நல்லா இருக்கணும், லீவ் அசோக் அண்ணன், தர்ஷன் சார், அனைத்து குடும்பத்துக்கும் சொல்லுவேன். அதான் என்னுடைய வேலையே. என்னை ஒருத்தர் கேட்டாங்க, என்ன டெய்லி இப்படி கும்பிட்டுங்கிறியா? ஆமாம், என் குரோபதி குரோபதியில் நான் கும்பிடுவேன். அதுதான் இன்னைக்கு எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே ஒளி தீபம் ஏத்தன என்னுடைய ஒளி விளக்கு அது குரோபதின்றது. அதனால எனக்கு எம்டி ஐயா அவ நான் பார்த்து அவர் முகத்துல சிரிப்பு தான் வரணும், சந்தோஷமா இருக்கணும். அவரு ஆயிரம் பேருக்கு அண்ணாண்ட தான் நம்ம மீட்டிங்கில் போய் அட்டன் பண்ணணும். நம்ம தான் கோயம்புத்தூர் மீட்டிங்கில் வா பீமாராவை நான் ஃபோன் பண்ணி எப்படி பேசணும் அவரே கேளுங்க. கண்டிப்பா நீ வந்து டிக்கெட் புக் பண்ணு, நான் உன்னை சும்மாவே விட விட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
உன்னை புக் மாமா உன்னை புக் பண்ணலமா.
நான் விடுவேனா இப்போ இதோ பண்ணிடுறேன் பாரு, ஏன் காசை போட்டு கூட பண்ணிட்டு போயிடுறேன்.
ம், அதான் ரைட்டுமா, ரைட். சந்தோஷமா, சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
அடுத்தால வந்து எல்லாரும் புக் பண்ணல புக் பண்ணாங்க. தம்பிக்கிட்ட லீவா தம்பிக்கிட்ட, தம்பி மீட்டிங்கில் பார்த்தா எல்லாரும் நம்ம சார்பில் ஒருத்தராவது இட்டு போனோம். நிச்சயமா சொல்றேன், என் குரோபதி மேலே அம்மா உயிராக இருக்கிற வச்சு ஒருத்தர்கிட்ட போய் முதல்ல ஆயிரம் ரூபாய் வாங்கிம்மா, தம்பி எனக்கு யாரும் வரமாட்டேன்றாங்க, ஏன்னா எல்லாம் ஸ்டாஃப் நான் போட்டுக்கிற இடம், அதனால லீவ் இல்லை லீவ் இல்லைன்றாங்க. ஏன் சார்பா யாருன்னா ஒரு ஆளை புக் பண்ணு, நான் காசு அனுப்புறேன்னு ஆயிரம் ரூபாய் அனுப்பணும் போது ரெண்டாவது ஒரு இது ஆயிரம் ரூபாய் அனுப்பிட்டேன். உடனே தம்பி என்ன சொன்னார், அக்கா உன் சார்பில் நான் ரெண்டு பேரா கோயம்புத்தூர்லயே நான் சொல்லிட்டேன், நான் மீட்டிங்ல பேசினேன். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கு காசு பணம் அவசியம் இல்லை, என்னுடைய மக்கள் அங்க வந்து சேரணும் கோயம்புத்தூர் மீட்டிங்கில். என் எம்டி ஐயா மூஞ்சில சிரிப்பு தான் பார்க்கணும். இந்த நம்ம சொன்னதுக்கு மக்கள் அனைவரும் சென்னையில் இருக்கிற மக்கள் வந்துக்கிறாங்களே, நான் ஒரு ஒரு புத்துணர்ச்சி வரணும். அந்த அளவுக்கு எனக்கு ஆசை. அந்த ஆசையை நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னமும் நம்ம வந்து நம்ம கோயம்புத்தூர் மீட்டிங்கில் இன்னும் யாராவது தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், இன்னும் யாராவது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம காசை கூட போட்டுட்டு போகலாம்.
அதான் என்னுடைய மனசுல இருக்கிற குறிக்கோள். நான் எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் ஆனா என் குரோபதினா என் காசு கடன் வாங்கி கூட போடுவேன். அப்படிப்பட்ட எனக்கு ஒரு மனப்பான்மை. அந்த மனசு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறேன். நான் எல்லா மக்கள்கிட்டையும் பேசுறேன். நான் சொன்னேன், எங்க சூப்பர்வைசர் முந்தா நாள் வாஷிங் விட்டார். அதில் வந்து நான் என்ன சொன்னேன், சார் என் செல்லை பாரு சார், எங்கள் எம்டி பாரு எப்படி சால்வை போடுறாரு பாரு, தர்ஷன் சார் போடுறாரு, இவர் வந்து எங்கள் பாலகிருஷ்ணன் சார், இவர் அசோகன் சார், எல்லாருக்கிட்டையும் காட்டுற அவர்கிட்ட. மா நான் கூட ஒரு கம்பெனியில் இருந்தேன், நீ என்னம்மா இப்படி சொல்ற சார், தயவு செய்து வா சார். இல்லைம்மா நான் நெட்ஒர்க்கில் இருந்து போறேன் சார், உந்து வேஸ்ட்டு சார், எங்களுது பெஸ்ட்டு சார்.
இதான் பெஸ்ட்டு, இதான் பெஸ்ட்டு. ரைட்டு.
இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் வேணும், இந்த பாயிண்ட்.
அவர் பேர் ஹரி சாரு. சார் உனது வேஸ்ட்டு சார், என் எங்கள் கம்பெனி பெஸ்ட்டு சார் அப்படின்னு அவருக்கு சிரிச்சுன்னு சொல்கிறேன். சார் எனக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வருஷம் என் பாஸ்புக்கை எட்டாந்து நான் கள்ளம் கவடு இல்லாத எல்லாருக்கிட்டையும் காட்டுவேன் சார். அதை பார்த்துட்டு எல்லாரும் நீங்கள் வந்து இணையெல்லாம் என் பேர் வாசிக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லுவேன். சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க அப்படி சிரிக்கிறாங்க நான் சொன்னதுக்கு. இந்த வயசுலேயும் பெஸ்ட்.